கடவுளை நினைப்பது என்பது கடவுளுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதுதான். அந்த கடவுளின் நாமத்தை சொல்லும் பொழுது நீங்கள் கடவுளில் வாழ்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். கடவுளில் வாழ்வது என்பதுதான் நாம் நிகழ்காலத்தில் வாழ்வது. இந்த நிமிடத்தை நான் நன்கு உபயோகித்துக் கொள்ள வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் விட சிறந்த உபயோகம் என்ன? பகவானுடைய நாமத்தை சொல்வது, பகவானை நினைத்துக் கொள்வது, பகவானுடைய லீலைகளில் ஏதோ ஒன்றை அசை போட்டு ரசிப்பது, இல்லது அல்லது அதில் இருக்கும் படிப்பினையை உணர்ந்து செயல்படுவது. இப்படி இந்த நிகழ்காலத்தை இறந்த காலமாகவோ எதிர்காலமாகவோ ஆக்காமல் நிகழ்காலமாகவே நாம் அதை இறைவனுடைய நினைவாலும் நாமத்தினாலும் இறைவனுக்கு நாம் செய்யும் பிரார்த்தனையாலும் நிரப்பினோமானால் பகவான் கண்டிப்பாக.